மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
rahul ghandhi அவர்களின் இந்திய ஒற்றுமை நீதி பயணத்தின் நிறைவு விழா நேற்று இந்தியா கூட்டணியின் தேர்தல் பிரச்சார துவக்க விழாவாக கொண்டாடப்பட்டது. இதற்கு முன்பு பீகார் பாட்னாவில் ஒரு மாபெரும் கூட்டம் ஒரு பெரிய எழுச்சியை இந்திய கூட்டணி கட்சிகளிடம் ஏற்படுத்துச்சு. அதே அளவுக்கான ஒரு எழுச்சி இந்த கூட்டமும் ஏற்படுத்தி இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் rahul ghandhi நிறைய விஷயங்களை பேசியிருக்கிறாரு. இந்த தேசம் வெறுப்புணர்வை கொண்ட தேசம் அல்ல, அன்பை பரப்பக்கூடிய ஒரு தேசம் சொல்லியிருக்கிறாரு. இதைத்தான் ராமரும் சொல்லியிருக்கிறாரு, புத்தரும் சொல்லியிருக்கிறாரு, காந்தியும் சொல்லியிருக்கிறாரு. இது போன்ற கருத்துக்களை முன்வைத்திருந்தார். அதில் குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர்கள் பேசும்போது பாஜகவை வீழ்த்துவதில் தான் rahul ghandhiயுடைய அந்த ஒற்றுமை நீதி பயணத்துடைய வெற்றி அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மும்பையுடைய கூட்டத்தையும் இந்த ஒட்டுமொத்த கருத்தையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நேற்றைய கூட்டம் என்பது பாஜகவினருடைய தூக்கத்தை தொலைக்கிற கூட்டமாக அமையும் என்று தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி mk stalin அவர்கள் நேற்றைக்கு கூட்டத்திலேயே பேசினார். அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. எல்லா வகையிலும் முந்தி செல்லக்கூடிய இந்தியா கூட்டணி தேர்தல் பிரச்சாரத்தை துவங்குவதிலும் இப்போது முந்தி சென்றிருக்கிறது என்பதைத்தான் நேற்றைய அந்த நிறைவு கூட்டத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிற செய்தி. கூட்டணி அமைக்கப்பட்டு எல்லா இடங்களிலும் தொகுதி பங்கீடு என்பது மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிற வேளையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வது என்று சொன்னால் அது வேட்பாளர்களை அறிவித்துவிட்டு களத்துக்கு போவதும் பிரச்சாரத்தை துவங்குவதும் தான். வேட்பாளர்கள் அறிவிப்பு என்பதும் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. ஏறக்குறைய தமிழ்நாட்டில் கூட நாளைக்கு வேட்பாளர் அறிவிப்புகள்லாம் வந்துவிடும் என்று சொல்லப்படுகிற அந்த காலகட்டத்தில் தேர்தல் தேதி அறிவித்த உடனேயே இயற்கையாகவே ஒரு வாய்ப்பு இந்தியா கூட்டணிக்கு நேற்றைய கூட்டமாக அமைந்துவிட்டது. ஏற்கனவே திட்டமிடப்பட்ட கூட்டம்தான். அவருடைய நிறைவு பயணம் என்பது மணிப்பூரிலே துவங்கி மகாராஷ்டிர மாநிலத்திலே முடியும் என்பதை ஏற்கனவே வரையறுத்துக் கொண்டுதான் அந்த பயணத்தை அவர் துவங்கினார். இவர்கள் என்னதான் தேர்தல் ஆணையர்களை மாற்றி அமைத்தாலும், தேர்தல் தேதியை இவர்கள் சொல்வது போல அறிவிக்க சொல்லி செய்தாலும், இயற்கையாகவே வாய்ப்பு என்பது இந்தியா கூட்டணிக்குத்தான் இருக்கிறது என்பதைத்தான் நேற்றைய கூட்டம் உணர்த்துகிறது. அதனால் தான் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட 24வது மணி நேரத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எல்லாம் அமலுக்கு வந்துவிட்ட நேரத்தில் கூட நேற்றைய நிறைவு கூட்டத்தை மிகச் சிறப்பாக இந்தியா கூட்டணி நடத்தி இருக்கிறது, காங்கிரஸ் நடத்தி இருக்கிறது என்று நான் சொல்ல மாட்டேன். காரணம், அங்கே மேடையை அலங்கரித்த தலைவர்களுடைய உரை, அங்கே வந்து பேசி ராகுலோடு கரம் குலுக்கிய தலைவர்களுடைய நடவடிக்கை என்பது பாரதிய ஜனதா கட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற அந்த ஒரே வியூகம்தான். அண்ணாதான் சொல்வார், பறவையின் கழுத்தும் அம்பின் முனையும் மட்டுமே கண்களுக்கு தெரிய வேண்டும் தேர்தல் காலத்தில் என்று சொல்வார். அதே போல நேற்றைக்கு வந்திருந்த தலைவர்களுக்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கம்தான் இருந்தது. மூன்று தலைவர்கள் மிக சிறப்பாக நேற்று உரையாற்றியதை நான் உள்வாங்கிக் கொண்டேன். ஒன்று, நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மிக அழகாக சொன்னார். அதனால்தான் நான் துவக்கத்திலேயே அந்த செய்தியை சொல்லியே துவங்கினேன். தூக்கத்தை தொலைத்து விடும் பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னார். உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி தூக்கத்தை தொலைத்திருப்பதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். இன்னொன்று, அதற்கு அடுத்த கட்டமாக அவர் மிக சிறப்பான ஒரு செய்தியை சொன்னார். ராகுலினுடைய பயணம் என்பது இந்தியாவை மீட்டெடுப்பதற்கான பயணம். அவர் தனிநபராக அந்த பயணத்தை மேற்கொள்ளவில்லை, இந்திய ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்காக ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இதனுடைய வெற்றி பாரதிய ஜனதா கட்சி வீட்டுக்கு சென்று சேர்ந்து விட்டது என்கிற செய்தி கிடைக்கிற போதுதான் முழுமை பெறும் என்று பேசினார். அதுதான் நிதர்சனமான உண்மை. இந்தியாவினுடைய எதிர்பார்ப்பும் அதுதான். அதற்கு அடுத்த கட்டமாக உண்மையான சிவசேனாவுக்கு தலைமை தாங்கக்கூடிய உத்தவ் தாக்கரே பேசிய பேச்சை நான் நேற்றைக்கு முழுவதுமாக கேட்டேன். வழக்கமாக அவரிடத்துல இருக்கக்கூடிய அந்த ஆவேசமான பேச்சு என்பது நேற்றைக்கு இல்லை. மிக நிதானமாக பேசினார். அதிலே ஒரு வார்த்தை குறிப்பிட்டு அவர் சொன்னார். அவர் என்ன சொன்னார் என்று சொன்னால், பரிவாரங்கள் எல்லாம் உன்னோடு இல்லை, பரிவார் மட்டும்தான் உன்னோடு இருக்கிறது என்று சொன்னார். அதாவது ஹிந்தியில நாற்காலி மட்டும்தான் உன்னோடு இருக்கிறதே தவிர உன்னை சுற்றி யாருமே இல்லை, நீ தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாய் என்கிற செய்தியை நேற்று பிரதமர் மோடிக்கு மகாராஷ்டிர மாநிலத்திலிருந்து, அதுவும் குறிப்பாக மும்பையிலிருந்து ஒரு அறைகூவலாக உத்தவ் தாக்கரே விடுத்திருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எனவே தேர்தலுக்கான அடுத்த கட்ட பாய்ச்சல் என்பது இந்தியா கூட்டணியில் துவங்கிவிட்டது. ஆனால் இப்போது கூட முதல் கட்ட பணிகளை பாரதிய ஜனதா கட்சி சொல்லிக் கொண்டிருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியால் தயாராக முடியவில்லை என்பதைத்தான் நாம் இந்த தேர்தலினுடைய முடிவாகவே பார்க்க முடிகிறது. யார் முந்தி செல்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியினுடைய இலக்கை வேகமாக தொட முடியும் என்கிற வகையில் இந்தியா கூட்டணி முந்தி சென்று கொண்டே இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணி பயணத்தை துவங்குவதிலேயே இடர்பாடு. நேற்றைக்கு கூட ஆந்திர மாநிலத்தினுடைய பிரச்சாரத்தில் மோடியால் பேசுவதற்கு செய்தி இல்லை. மோடியினுடைய முகத்தையும் சந்திரபாபு நாயுடுனுடைய முகத்தையும் திரும்ப திரும்ப காட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏதோ ரெண்டு பேருமே தெரியாத்தனமாக கை கோர்த்து விட்டோம் என்கின்ற அந்த மனநிலையில் தான் அந்த மேடையில் இருக்கிறார்களே தவிர நாட்டு மக்களுக்கு சொல்வதற்கு மோடியிடத்திலும் செய்தி இல்லை, சந்திரபாபு நாயுடு இடத்திலும் செய்தி இல்லை. ஒரு விமர்சனத்தை கூட அவர்களால் எதிர்கட்சியை நோக்கி வைக்க முடியாத ஒரு நிலை இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏற்பட்டிருக்கிறது. எப்போதும் போல இந்தியா கூட்டணி நேற்றைய பிரச்சாரத்தையும் சிறப்பாக துவங்கிவிட்டதாகவே தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
மகாராஷ்டிராங்கிறது ஒரு மிக முக்கியமான மாநிலமாக பார்க்கப்படுது. ஏன்னா 48 தொகுதிகள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அது. இப்போ இந்தியா கூட்டணியில் இதற்கு முன்பு அந்த மாநிலத்தை ஆட்சி செய்த காங்கிரஸ் ஆகட்டும், சிவசேனாவாகட்டும், சரத்பவாருடைய கட்சியாகட்டும், அது ஆளுங்கட்சியாக தான் இருந்துச்சு. இப்போ அந்த கூட்டணி வந்து நல்ல வலுவாக இருக்கிறதா சொல்லப்படுது. கடந்த முறை பாஜகவுடைய வெற்றிக்கு பாஜகவும் சிவசேனாவும் ஒன்றிணைந்து இருந்ததாக தான் அந்த வெற்றி சாத்தியமாச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த முறை பாஜகவை வந்து சொற்ப தொகுதிகளை அடக்கணும், ஒரு குறிப்பிட்ட தகுந்த வெற்றியை கூட எட்டக்கூடாது அப்படிங்கிற அந்த திட்டம் நிறைவேறும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக நிறைவேறும். ஏக்நாத் ஷிண்டே என்கின்ற அந்த துரோகியை இனிமேல் நாடாள விடக்கூடாது என்கின்ற அந்த எண்ணம் சிவசேனாவினுடைய உண்மையான தொண்டர்களிடத்திலே ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது கல யதார்த்தத்திலிருந்து. அடுத்த கட்டமாக ஒரு மெகா கூட்டணி என்று சொன்னால் அது இந்தியா கூட்டணி தான். எப்படி தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அணி என்பது வலுவான அணியாக இப்போதும் பார்க்கப்படுகிறதோ, எப்போதும் பார்க்கப்படுமோ, அதுபோல மகாராஷ்டிர மாநிலத்தில் சிவசேனா, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ், இன்னொரு புறம் காங்கிரஸ், இப்படி ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கி இருக்கக்கூடிய மாநிலம் என்று சொன்னால் அது மகாராஷ்டிர மாநிலம் தான். இதுல இருதுருவ அரசியல் என்று நீங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு பார்க்கிற போதுதான் மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய கொதிநிலை என்னவென்று தெரியும். இங்கே அதிமுகவை பாரதிய ஜனதா கட்சி சூறையாடியது. அதிமுக இரண்டு பிளவாக இருந்தது. அதிலிருந்து சசிகலாவை ஒரு பக்கம் நகர்த்தினார்கள், தினகரனை இன்னொரு பக்கம் நகர்த்தினார்கள், ரெண்டு குழுக்களையும் சேர்த்து வைத்தார்கள். இப்போது அந்த ரெண்டு குழுவும் மீண்டும் பிரிவினைக்கு உள்ளாகி எடப்பாடி தலைமையிலும் ஓ பன்னீர்செல்வம் தலைமையிலும் இயங்குகிறது. இது ஒரு கட்சி தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்களால் ஒரு செங்கல்லை கூட அசைக்க முடியாத நிலைமைக்கு அது ஒரு கொள்கை கூடாரமாக இப்போதும் நிலைத்து நிலை பெற்றிருக்கிறது. ஆனா அங்க என்ன நிலைமைன்னா, தேசியவாத காங்கிரஸையும் சிதைத்திருக்கிறார்கள், சிவசேனாவையும் சிதைத்திருக்கிறார்கள். பிரதான கட்சிகள் என்று சொல்லப்படுகிற ரெண்டு கட்சியையும் சிதைத்திருந்தால் அந்த மாநிலத்தினுடைய மக்களினுடைய கொதிநிலை எப்படி இருக்கும் என்பதை நாம் களத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொன்று, அந்த கட்சி தொண்டர்களுடைய எண்ணத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ தேசியவாத காங்கிரஸ் என்கின்ற இயக்கத்தை சரத்பவாரிடமிருந்து கையில் எடுத்து அஜித் பவார் தான் அதற்கு தலைமை தாங்குவார் என்று ஒரு அறிவிப்பை செய்து, அஜித் பவார் தலைமையில் இயங்குவதுதான் தேசியவாத காங்கிரஸ் என்று இவர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா அதிகாரத்தையும் பயன்படுத்தி அவருக்கு தேசியவாத காங்கிரஸ் கட்சியை தாரை வார்க்கிற ஒரு புரோக்கர் வேலையை பாரதிய ஜனதா கட்சியும் ஆளுகின்ற ஒன்றிய அரசும் செய்தது. ஏக்நாத் ஷிண்டே எப்படி வந்தார், என்ன மாதிரியான நெருக்கடிகளுக்கெல்லாம் ஆளாகி அவர் சிவசேனாவில் இருந்து வந்து இப்போது சிவசேனா அவர்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியெல்லாம் நெடுங்கால வரலாற்றில் நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்ப இந்த ரெண்டு கட்சிகளுடைய தொண்டர்களுக்கு இதுதான் அரும்பெரும் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்தவில்லை என்று சொன்னால் இனி நமக்கு கட்சியும் இல்லை, மாநிலமும் இல்லை, நாடும் இல்லை என்கின்ற அந்த கொதிநிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். எனவே மகாராஷ்டிர மாநிலத்தில் சொற்பமான தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சியை அடக்கிவிட முடியும் என்று கூட நான் கருதவில்லை.
பாரதிய ஜனதா கட்சி முற்றிலுமாக துடை தெரியப்பட்டுவிடும். காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா இந்த மூன்று கட்சிகள் தான் வெற்றி வாகை சூடும் என்பதைத்தான் நான் பிரதானமாக புரிந்து கொள்கிறேன். ஏன்னா வேற மாநிலத்துல இந்த பிரச்சனை இல்லை. பீகார் மாநிலத்துல 40 தொகுதியும் நாங்கள் கைப்பற்றுவோம் என்று பாட்னா கூட்டத்திலே தேஜஸ்வி பேசினார். அது ஒரு கொள்கை முழக்கம்தான். தனிப்பட்ட பிரச்சனையா என்று கேட்டால் அவர்கள் கட்சியை சிதைப்பதற்கான முயற்சி அங்கே இல்லை. அந்த மக்களும் தங்களுடைய மாநிலத்தை சிதைத்து போட்டு விட்டார்கள், தங்களுடைய மாநில கட்டமைப்பை சிதைத்து விட்டார்கள் என்கிற எண்ணத்துக்கு வரவில்லை. அதே போன்றுதான் உத்தரப்பிரதேசத்திலும். உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் பேசுகிற போது உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசியல் குறித்து பாட்னாவிலே பேசுகிற போது 100 விழுக்காடு வெற்றி 80 தொகுதிகளிலும் பெற்று தருவோம் என்றுதான் பேசினார். ஆனால் அந்த கட்சியை உடைக்கிற நடவடிக்கையில் ஈடுபட்டார்களா என்று கேட்டால் இல்லை. அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கிற பொழுது, ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது எல்லா கட்சிகளையும் விட இந்த இரண்டு கட்சிகளுக்கான அழுத்தம் என்பது இன்னும் கூடுதலாக இருக்கிற காரணத்தால் அந்த தொண்டர்கள் வீறு கொண்ட வேங்கைகள் போல களத்தில் களமாடக்கூடிய ஒரு காட்சிகளை இனி நம் வரக்கூடிய தேர்தல் நெருங்குகிற காலகட்டத்தில் பார்க்க போகிறோம். எனவே மராட்டிய மாநிலத்தில் துடை தெரியப்பட போகிறது பாரதிய ஜனதா கட்சி என்றுதான் நான் களத்தில் இருந்து யதார்த்தமாக உணர்ந்து கொள்கிற செய்தியின் மூலமாக புரிந்து கொள்கிறேன்.
இப்போ தமிழகத்தில் பொன்முடி அவர்களுக்கு எதிரான அந்த தண்டனையை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார், அந்த பொறுப்புக்கு வந்துட்டார். அமைச்சராக நியமிப்பதற்கு ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்தார் ஸ்டாலின். திரும்ப ஆளுநர் அதற்கு வந்து பதில் கடிதம் எழுதியிருக்கிறார். அதாவது அவர் வந்து இன்னும் குற்றவாளி தான், அவர் வந்து தண்டனை தான் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, அவர் இன்னும் நிரபராதி என்று கோர்ட்டு சொல்லலை, அதனால என்னால் வந்து அவருக்கு பதவி பிரமாணம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காருல. ஆளுநருடைய இந்த நடவடிக்கையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் என்பது ஒரு நிலைத்தன்மை இல்லாத பொறுப்பு என்பதை நாம் கடந்த காலத்திலிருந்து புரிந்து கொள்ள முடியும். தமிழ்நாடு என்கிற பெயரையே நான் உச்சரிக்க மாட்டேன், தமிழகம் என்றுதான் சொல்வேன் என்று சொன்னார். அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக நின்றாரா என்று கேட்டால் இல்லை. நான் மசோதாக்களை நிறுத்தி வைத்தால் அந்த மசோதா திருப்பி அனுப்பப்பட்டதாகத்தான் கருதப்படும், அது ரத்து செய்யப்பட்டதாக ஏற்கப்படவில்லை என்பதைத்தான் பொருள் கொள்ள முடியுமே தவிர அதை மீண்டும் நிறைவேற்றுவதற்கோ மீண்டும் பரிசீலிப்பதற்கோ வாய்ப்புகளே இல்லை என்று சொன்னார். அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தாரா என்று கேட்டால் இல்லை. ஆகவே எல்லா நிலைப்பாடுகளிலிருந்தும் தொடர்ச்சியாக பின்வாங்கக்கூடிய ஒரு மனிதராக தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் rn Ravi இருந்திருக்கிறார். இந்த விவகாரத்திலும் அவர் நிச்சயம் பின்வாங்குவார் என்பதைத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல இருந்து சட்டத்தின்படி இது சரியா என்று கேட்டால் நேற்றைக்கு அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் ஒரு விரிவான அறிக்கையை தந்திருக்கிறார். ஆளுநர் ரவியை பொறுத்தவரையில அவர் சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கிற மனிதராக எப்போதும் இருந்ததில்லை. அவர் ஒரு அதிகார பொறுப்பு மிக்க பொறுப்பிலே இருக்கிறார். அந்த பொறுப்புக்கென்று ஒரு மாண்பு இருக்கிறது என்பதை எப்போதும் மறந்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு செய்தி தொடர்பாளர், ஸ்போக்ஸ் பர்சன் என்று சொல்வார்களே, அப்படி ஒரு செய்தி தொடர்பாளர் என்ன நடவடிக்கைகள் எல்லாம் பேசுவாரோ, எதையெல்லாம் மக்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று முனைப்பு காட்டுவாரோ, அதே முனைப்பை காட்டக்கூடியவராக தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் இருந்திருக்கிறார். சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி என்று சொல்வார். திராவிடம் என்கின்ற சொல்லே இல்லை என்பார். பின்னாளில் திராவிடம் என்பது எல்லா மாநிலங்களிலும் உள்ளடக்கியது என்று சொல்வார். இப்போது கூட நேற்றைய கண்ணன் ரகுபதியினுடைய அறிக்கையிலிருந்து நான் என்ன புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னால், சட்டத்தின்படி இவரால் பதவி பிரமாணம் செய்து வைப்பதை தவிர வேறு வாய்ப்பே இவருக்கு இல்லை என்பதைத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். சார், ஒரே ஒரு விஷயம் எளிமையாக,
ஆனா அவர் சொல்லக்கூடிய கருத்து நியாயமானதுன்னு தானே பாஜக ஆதரவாளர்கள் சொல்றாங்க. இன்னும் அவர் நிரபராதி நிரூபிக்கப்படலை இல்லையா?
இப்ப விளவங்கோடு தொகுதி காலியான தொகுதியாக அறிவிக்கப்பட்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. அப்போ அந்த தொகுதி காலியாக இருப்பதாக தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்டு விட்டது. இவர் கிரிமினல் குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டார் என்று சொல்லி தீர்ப்பு வந்து விட்டது. ஏன் திருக்கோவிலூர் தொகுதி இன்னும் காலியாக இருப்பதாக அறிவிக்கவே இல்லை? காலியாக இருப்பதாக ஒருவேளை சட்டப்பேரவையினுடைய செயலகம் அறிவிக்கவில்லை என்று சொன்னால் நீதிமன்றத்தை பாரதிய ஜனதா கட்சி நாடி இருக்கலாமே, அதிமுக நீதிமன்றத்தை நாடி இருக்கலாமே, பிரதான எதிர்கட்சிகள் தானே. எதற்காக இன்னும் திருக்கோவிலூர் தொகுதியை காலியான தொகுதியாக நீங்கள் அறிவிக்கவில்லை? உடனடியாக அறிவித்தால் இந்த நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து திருக்கோவிலூர் தொகுதிக்கும் இடைத்தேர்தலை அறிவித்து விட்டால் செலவினங்களை கட்டுப்படுத்த முடியும் என்று ஒரு பொதுநல வழக்காக தொடுக்கலாம்ல. ஏன் தொடுக்க முடியல? திருக்கோவிலூர் தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிக்க முடியாது. காரணம், நீதிமன்றம் அந்த தீர்ப்புக்கு தடை விதித்திருக்கிறது. தீர்ப்புக்கு தடைன்னா என்ன சார்? அந்த தீர்ப்பு அடுத்த கட்ட அறிவிப்பு, அடுத்த கட்ட தீர்ப்பு, அடுத்த கட்ட நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறை வருகிற வரை அது செல்லாது, செல்லத்தக்கது அல்ல என்பதுதானே தடை என்பதற்கான பொருள். இதை கூட புரிந்து கொள்ள முடியாதவராகவா ஆளுநர் இருக்கிறார்? நிச்சயமாக அவருக்கு தெரியும். ஆனால் தனக்கு இருக்கக்கூடிய அதிகார பொறுப்பு என்பது இந்த மாநிலத்தையே அடக்கி ஆளக்கூடிய அதிகார பீடம் என்று அவர் எப்போதும் நினைத்து கொண்டே இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவரை ஓங்கி தலையில் கொட்டி, உனக்கு எப்போதும் அந்த அதிகாரம் இல்லை, மாநில அரசு சொல்வதை செய்வது ஒன்றுதான் உனக்கு இருக்கக்கூடிய பணி, அந்த பணியை மட்டும்தான் நீ செய்ய வேண்டும் என்று அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருப்பார். திடீரென உரைத்து விட்டதை போல நடித்து விட்டு பிறகு மீண்டும் பழைய பஞ்சாங்கத்தையே பாட துவங்கி விடுவார், பழைய பஜனையே பாட துவங்கி விடுவார். எனவே இந்த தீர்ப்பினுடைய தடை என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதுதான். ஏன்னா நீதிமன்றங்கள் தான் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அவருடைய பொறுப்பு காலியானதாக அறிவிக்கப்படவில்லை என்று சொன்னால் சட்டமன்ற உறுப்பினராக அவர் தொடர்கிறார். அரசியலமைப்பு சட்டம் சட்டமன்ற உறுப்பினராக எவர் ஒருவர் பொறுப்பிலே தொடரத்தக்க வல்லவராக இருக்கிறாரோ அவரை அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு முழு அதிகாரம் முதலமைச்சருடைய ஒப்புதலின் பேரில் ஆளுநருக்கு இருக்கிறது என்றுதானே சொல்கிறது. முதலமைச்சர் தானே உங்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். நீங்க சுவரிங் செரிமோனியை நடத்துறதை தவிர உங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? எதற்காக இந்த அரசியலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள்? எனவே நிச்சயமாக இதிலிருந்து ஆளுநர் பின்வாங்குவார். ஓரிரு நாட்களில் அதற்கான அறிவிப்பு வரும் என்று நான் ஊர்ஜிதமாக நம்புகிறேன்.
தேர்தல் பத்திர அந்த முறைகேடுல நாடு முழுவதும் பாஜகவுக்கு எதிரான அந்த கண்டன குரல்களும் பாஜகவுக்கு எதிரான அந்த விமர்சனங்களையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் தமிழகத்திலிருந்து எடப்பாடி அவர்கள் வந்து பாஜகவை எல்லாம் விட்டுவிட்டு திமுகவுக்கு எதிராக அந்த தேர்தல் பத்திர விவகாரங்களில் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. அதாவது மார்டின் லாட்ரி நிறுவனங்களிடமிருந்து 500க்கும் மேற்பட்ட கோடிகளை வந்து திமுக வாங்கியிருக்கிறது. சூதாட்டத்துக்கு தடைன்னு ஒரு புறம் சொல்லுது, இது போன்ற சூதாட்ட நிறுவனங்களிலிருந்து நிதி வாங்குது, இப்படியான முறைகேடுகளில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு வந்து டிஆர் பாலு அவர்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு அறிக்கை கூட விட முடியாத நிலையில தான் எடப்பாடி இருக்கிறாரு, முதல்ல அங்கே போய் அறிக்கை விட்டு நீங்கள் காட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு காட்டமான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறாரு. இந்த இரண்டையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தேர்தல் நிதியாக பல்வேறு நிறுவனங்களிடமிருந்து பெறுவது என்பது ஒரு நடைமுறை, தேர்தலினுடைய ஒரு நடைமுறைகளில் ஒன்றுதான். அதிலிருந்து யாரும் விதிவிலக்காக தப்புவதே கிடையாது. ஆனா அவர்கள் அந்த நிறுவனங்களுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்களா என்பதைத்தான் கவனிக்க வேண்டுமே தவிர எந்த நிறுவனத்திடமிருந்து நிதி வாங்கினார்கள் என்பதை கவனிக்க வேண்டியதில்லை. மேகா இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் நிறுவனத்திடமிருந்து 1000 கோடி ரூபாயை தேர்தல் பத்திரத்தின் மூலமாக பாரதிய ஜனதா கட்சி பெற்றது. அதற்கு கைமாறாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டால், டனல் ப்ராஜெக்ட் என்று சொல்லப்படுகிற 14,400 கோடி ரூபாயில் ஒரு மிகப்பெரிய கட்டுமான தொழில் சம்பந்தப்பட்ட அந்த டெண்டரை அந்த நிறுவனத்திற்கு கொடுத்தார்கள். கொடுத்தது மட்டுமல்ல, நெடுஞ்சாலை போக்குவரத்து துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய நிதின் கட்கரி நாடாளுமன்றத்தினுடைய நிறைந்த அவையில் அந்த நிறுவனத்தை போன்று இந்தியாவில் செயல்படக்கூடிய நிறுவனமே இல்லை என்று பாராட்டு பத்திரம் சொன்னார். அப்ப L&T போன்ற மிகப்பெரிய நிறுவனங்களை எல்லாம் நீங்க எந்த கணக்குல சேர்க்கிறீங்க? அப்போ ஒரு புரோக்கர் வேலையை ஒன்றிய அரசு செய்ததா இல்லையா? இன்னொரு புறம் நாம் வைத்துக் கொள்வோம், 497 கோடி ரூபாய் மதிப்பிலான future gaming and hotel management நிறுவனத்தினுடைய, அதாவது நீங்கள் சொன்ன அந்த லாட்ரி மார்டினுடைய நிறுவனத்திடமிருந்து அவருக்கு அமலாக்கத்துறையின் மூலமாக நேரடியாக சோதனை நடத்தி அவருடைய சொத்துக்களை முடக்கி அடுத்த மூன்றாவது மாதத்தில் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை தேர்தல் பத்திரம் மூலமாக அவர்களிடமிருந்து பெற்றிருக்கிறது ஒன்றிய அரசு. இது குறித்து பேசுவதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு துணிவு இருக்கிறதா? ரம்மி மசோதாவை ரவி நிறைவேற்றி வைத்திருந்தார். தமிழ்நாட்டுல அவருக்கு ரம்மி ரவின்னே பேர் வைக்கிற அளவுக்கு அழுத்தத்தை திராவிட முன்னேற்ற கழகம் தந்ததா இல்லையா? சட்டப்பேரவையிலே தொடர்ச்சியாக தீர்மானம், சட்டப்பேரவை தீர்மானத்துக்கு பிறகு நேரடியாக ஆலோசிக்கிறேன் என்கிற பெயரில் அண்ணன் ரகுபதி அவர்கள் ராஜ்பவனுக்கே நேரடியாக சென்று 3 முறை சந்தித்து இது குறித்து பேசியிருக்கிறார். தமிழ்நாடு அரசு எவ்வளவு அழுத்தம் தந்தது? ஏதாவது ஒரு இடத்தில் பின்வாங்கியதா? இந்த மசோதாவை கிடப்பிலேயே வைத்திருந்தால் இந்த மசோதா என்ன மாநிலத்தினுடைய கொதிநிலையாக இருக்கக்கூடிய பிரச்சனை, நீட் பிரச்சனை தமிழ்நாட்டினுடைய பட்டி தொட்டி எங்கும் சென்று சேர்ந்திருக்கக்கூடிய பிரச்சனை.
நீட் பிரச்சனை குறித்து பேசவில்லை என்று சொன்னால் இந்த மாநிலத்தினுடைய சமூக நீதிக்கு எதிராக இருப்பவர்கள் என்று சித்தரிக்கப்படுவார்கள். ரம்மி பிரச்சனை அப்படியா சார் இருந்தது? நாட்டு மக்கள் எங்கேயாவது வந்து ரம்மியை தடை செய்ய சொல்லி போராடி இருக்கிறாங்களா? இந்த ஆன்லைன் ரம்மி மசோதாவை உடனே நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி எங்காவது முதலமைச்சர் இடத்துல கோரிக்கை வச்சாங்களா? இல்ல. ஆனால் தமிழ்நாடு அரசு தாயுள்ளத்தோடு பல தாய்மார்களுடைய வாழ்க்கை கெட்டு சீரழிந்து போகிறது. இந்த மசோதாவை நிறைவேற்றுவதன் மூலமாக பல குடும்பங்களில் விளக்கரிய வைக்க முடியும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு அழுத்தம் திருத்தமாக இந்த மசோதாவை நிறைவேற்றுவதை தவிர வேறு வழியே இல்லை, இந்த மசோதாவுக்கு ஒப்புதல் தருவதை தவிர வேறு வழியே இல்லை என்று சொல்லி ஆளுநருக்கு அவ்வளவு அழுத்தத்தை கொடுத்தது. ரம்மி நிறுவனங்களை எல்லாம் தனிப்பட்ட முறையில திரைமறைவு பேரங்களுக்கு ராஜ்பவனுக்கு அழைத்து பேசினார் ரவி. ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி? எடப்பாடி பழனிசாமிக்கு செலக்டிவ் அமினீசியா என்று நினைக்கிறேன். சட்டப்பேரவையில் தானே இருந்தார் இந்த மசோதாக்கள் எல்லாம் நிறைவேற்றப்படுகிற போது. இந்த மசோதா குறித்து சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அங்கே அவையிலே பேசுகிற போது சட்டமன்றத்தில் தானே அவர் இருந்தார், அவருக்கு தெரியாதா? எனவே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி இல்லை என்று அறிவித்து விட்டாலும் மழை விட்டும் துவானம் விடவில்லை என்று கிராமத்திலே சொல்வார்கள். அதுபோல இப்போதும் பாரதிய ஜனதா கட்சியின் மீது இருக்கிற பாசத்தால் அவர்களுக்கு காட்டுகிற ராஜ விசுவாசத்தை நேரடியாக காட்டாமல் திரைமறைவிலே காட்டிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஒரு வார்த்தை பாரதிய ஜனதா கட்சி மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கண்டனம் தெரிவித்து விட்டன. தமிழ்நாட்டில் இந்தியா ஒன்றியம் முழுமைக்கும் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சிகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த வசூல் வேட்டை குறித்து கண்டனமாக பேசுகிறார்கள், மக்களிடத்திலே எடுத்துச் சொல்கிறார்கள், அறிக்கைகள் தருகிறார்கள். அதிமுக சார்பில் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கீங்களா? இப்படி வந்து நீங்க அமலாக்கத்துறையை, தன்னாட்சி நிறுவனங்களை எல்லாம் பயன்படுத்தி வசூல் வேட்டையிலே உங்க கஜானாவை நிரப்பி இருக்கிறீங்கன்னு எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்க பேசி இருக்கிறீங்களா? உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையாவது இருக்கிறதா? அரசியல் ரீதியாக முரண்பட்டிருக்கிற நேரத்தில் கூட கருத்து சொல்ல முடியாத ஒரு அடிமையாக இருக்கிற நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் எல்லா வகையிலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. இப்போது கூட முறையாக விமர்சனங்கள் வைக்கப்படுகிறதே தவிர முறை தவறிய விமர்சனங்களை திமுக ஒருபோது வச்சதில்லை. லாட்ரி மார்ட்டினிடமிருந்து நேரடியாக அவர்கள் வந்து எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக நிதியை பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது இந்த சட்டத்தை நிறைவேற்றிய பாரதிய ஜனதா கட்சியை தான் குறை சொல்ல வேண்டுமே தவிர, பாரதிய ஜனதா கட்சி அப்படி ஒரு சட்டத்தை நிறைவேற்றலைன்னா ஏன் சார் திமுக வாங்க போறாங்க? நீங்க ஒரு சட்டத்தை நிறைவேற்ற போய் தானே திமுகவுக்கு அந்த வாய்ப்பு அமையுது. சட்டத்தை நிறைவேற்றியவனை விட்டுவிட்டு அந்த சட்டம் அமலுக்கு வந்ததற்கு பிறகு அதை பயன்படுத்தி தேர்தல் நிதி பெற்றவர்களை குறை சொல்வது எந்த வகையில நியாயம்? மிரட்டி பெற்றால்தான் அது தவறாக இருக்கும். அல்லது நீங்க பாரதிய ஜனதா கட்சி கொடுத்ததை போல பல கோடி ரூபாய்க்கு டெண்டர் தரேன்னு சொல்லி ஊழல் பணத்தை குவிப்பதற்கு, லஞ்ச பணத்தை குவிப்பதற்கு திரைமறைவிலே பேரம் பேசி எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக அந்த பணத்தை பெற்றால்தான் அது தவறாக கருதப்படுமே தவிர எந்தவித பிரதிபலனும் பாராமல் தேர்தல் நிதி என்று மட்டுமே சொல்லி கார்பரேட் நிறுவனங்களிடமிருந்து பெற்றால் அது தேர்தல் நிதியாகத்தான் கருதப்படும். அதில் தவறு இருப்பதாக தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் கருத போவதில்லை. எனவே அதிமுக தன்னுடைய அரசியல் எதிரி யார் என்பதை தீர்மானித்துக் கொண்டு களமாட வேண்டும் என்று நம் எடப்பாடி பழனிசாமிக்கு அன்போடு கேட்டுக்கொள்வோம்.
நன்றி தோழர், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.